எல்லாருக்குமே வணக்கம். என்னோட சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். டைட்டில் பார்த்துருப்பீங்க, ஓன் கண்டென்ட் அப்படின்னு சொல்லி நான் மென்ஷன் பண்ணியிருந்தேன். எதுக்காக அப்படி நான் மென்ஷன் பண்ணியிருந்தேன் அப்படின்னா, இப்போ வந்து நடிப்புத்துறையை விரும்புகிற ஒவ்வொருத்தருக்கும் இந்த பதிவு வந்து ஒரு சின்ன அளவில் உதவியாக இருந்தால் கூட நான் அதை வந்து உண்மையிலே ஒரு நல்ல ஒரு விஷயமா நான் பார்க்குறேன். ஏன் அப்படின்னா, இப்போது இதை வந்து நீங்கள் இந்த வீடியோ பார்க்கும்போது ரியல் லைஃப்லையும் நம்ம சொந்தமாக சில விஷயங்களை ஆரம்பிக்கிறது வந்து ரொம்ப நல்ல விஷயம். அதை நம்ம லைஃபுக்கு வந்து ஒரு பெரிய இடத்துல நம்ம கொண்டு போய் உட்கார வைக்கும். நான் ஏன் அதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, நான் ஒரு முன்னுரை கொஞ்சம் கொஞ்சம் விளக்கமாக கொடுத்துட்றேன். ஏன்னா இப்போது நான் வந்து சுந்தரியா ஒரு சன் டெலிவிஷனில் வந்து நான் ஒரு பொசிஷனில் எனக்கு வந்ததுக்கான முக்கியமான காரணம் வந்து நான் சொந்தமாக ஒரு கண்டென்ட் எழுதுனதுனால தான், அதை வந்து நிறையா மக்கள்கள் பார்த்ததுனால தான் எனக்கு அப்படி ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது. ஸோ அதனால தான் நான் இதை சொல்லிட்டு இருக்கேன். அந்த நடிப்புத்துறையை வந்து ஆசைப்படுறவங்களுக்கு வந்து இந்த வீடியோ மேபி யூஸ் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் எதை வச்சு நான் வந்து இந்த கண்டென்ட்டை எழுதினேன், நான் எப்படி எழுதினேன், அதுக்கான ஒரு விஷயங்களுக்கு நான் என்னென்ன மெனக்கெட்டேன் அப்படிங்கிறது மட்டும் நான் இந்த வீடியோவில் ஒரு ஷார்ட்டாக நான் சொல்கிறதுக்கு பார்க்குறேன். மொதல் விஷயம், நம்ம ஒரு கண்டென்ட் எழுதுகிறோம் அப்படின்னா அதில் நம்மளோட முழு நம்பிக்கையுமே வந்து அந்த கண்டென்ட்டில் நம்ம வந்து வைக்கணும். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நம்மளை சுற்றி இருக்கிற யாருமே வந்து நம்பிக்கை வைக்கலன்னா கூட நம்ம அந்த கண்டென்ட்டை பயன்படுத்த போகிற நம்ம அந்த கண்டென்ட்டில் ஒரு நம்பிக்கையை வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அது நமக்குன்னு ஒரு பிளேஸ் அது பிடிச்சி கொடுக்கும்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது விஷயம், நீங்கள் அப்லோட் பண்ணுற அந்த கண்டென்ட்டுக்கு வந்து லைக்ஸ் வருது வரல, ஃபாலோவர்ஸ் வராங்க வரல, கமெண்ட் வருது வரல, இது எதுவுமே ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ஆரம்பிக்கிறவங்களுக்கு முக்கியம் கிடையாது. அதுக்கு அடிமையாக கூடவும் கூடாது. ஏன்னா எப்போ வேணால் நம்ம சொல்கிற எந்த ஒரு கண்டென்ட்ஸ் ஒரு 10-15 விஷயம் பண்ணுறோம்னா அதில் ஏதாவது ஒரு விஷயம் வந்து கண்டிப்பாக மக்களுக்கு போய் பிடிக்க ஆரம்பிக்கும். அதுக்கான தேடுதல் தான் நம்ம பல முறை வந்து முயற்சி பண்ணுறது வந்து எதுக்காக அப்படின்னா, அந்த ஏதாவது ஒரு முயற்சி வந்து மக்கள்கிட்ட போய் ரீச் ஆகும். அப்போ ரீச் ஆகும்போது இது நல்லா இருக்கே, இதுக்கு முன்னாடி இவங்க என்ன பண்ணியிருக்காங்க பார்க்கலாம்னு சொல்லிட்டு உங்களை தேடி வர ஆரம்பிப்பாங்க. ஸோ உங்களை தேடி வரத்துக்கான காலம் வந்து தாமதமாக ஆகலாம். பட் ஆனால் தாமதமானாலும் அது ஒரு நாள் நடக்கும். அதை வந்து நம்ம நம்பணும். இது வந்து ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம் என்ன அப்படின்னா, நான் சொல்லியிருந்தேன் நம்மளோட எதுக்காக அந்த கண்டென்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இப்போ நான் எதுக்காக அந்த கண்டென்ட் பண்ணேன் அப்படின்னா, என்னோட ஆக்டிங்கும் வந்து மக்கள்கிட்ட போய் சேரணும், ஏதாவது ஒரு நல்ல விஷயமும் போய் சேரணும். ஸோ மோட்டிவ் வந்து என்னோட திறமை வந்து மக்களுக்கு கொண்டு போய் சேரணும். ஸோ அதுலேருந்து அவுட் ஆஃப் பாக்ஸ் நம்ம போயிடக்கூடாது. ஸோ இதுதான் நம்ம பண்ண போகிறோம் அப்படின்னா அதில் ஒரு தெளிவு வந்து கரெக்டாக நம்ம வந்து நம்ம ஆக்டிங்கும் ரீச் ஆகிற மாதிரி, மக்களுக்கு அது மூலமாக ஒரு நல்ல விஷயமும் பண்ணுற மாதிரி. ஸோ அதனால் உங்களுக்கு உங்களோட திறமையை காட்டுறதுல அந்த கண்டென்ட் வந்து முக்கியமான ஒரு பங்கு வகிக்கணும்.
நாலாவது விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம ப்ரீ ஒர்க் பண்ணணும். நம்ம ஒரு கண்டென்ட் பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த விஷயங்கள்லாம் நம்ம இதுக்குள்ளே நம்ம புகுத்த போகிறோம். அப்போ தான் பார்க்குறவங்களுக்கும் ஒரு தெளிவு இருக்கும், பண்ணுற உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். நம்ம ஓகே, நமக்கு சில விஷயங்கள் தெரிஞ்சு சில விஷயங்கள் பண்ணுறோம், இதெல்லாம் நம்ம ஒர்க் பண்ணி பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் எப்போ கிடைக்கும்னா, அந்த ஒரு சின்ன ஒரு 30 செகண்ட்ஸ் கண்டென்ட்டாக இருந்தாலும் அதுக்காக நீங்கள் ஒர்க் பண்ணி பண்ணும்போது அந்த கண்டென்ட் போய் சேரும்போது ரொம்ப அழகாக இருக்கும். அஞ்சாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தலைப்பு. ஏன் தலைப்பு ரொம்ப முக்கியம் அப்படின்னா, தலைப்பு தான் நம்மளை வந்து ஒரு இடத்துல போய் பரிச்சயமாக்கும். இப்போ நான் என்னோட பகுதிக்கு நான் எப்படி வந்து பேர் வச்சுருந்தேன்னா கடிதாசிக்காரி அப்படின்னு சொல்லி பேர் வச்சுருந்தேன். இப்போ என்னை எங்கேயாவது ரெகனைஸ் பண்ணும்போது கூட நீங்கள் இந்த கடிதாசிலாம் போடுவீங்கல்ல, ஸோ தலைப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆறாவது விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம ஆரம்பிக்க போகிற விதம். இப்போ நான் என்னோட கடிதாசிக்காரியை வந்து நான் எதை மையப்படுத்தினா, அது கடிதத்தோட ஒரு மாடல் இல்லையா. நான் இப்போ வந்து நம்ம அன்புள்ள அப்பாவிற்கு, அன்புள்ள அம்மாவிற்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆரம்பிப்போம். ஸோ நான் இது மக்களுக்காக எழுதுறேன் அப்படிங்கிறதுனால அன்பானவர்களுக்கு, அன்புக்குரியவர்களுக்கு அப்படின்னு சொல்லி நான் ஆரம்பிப்பேன். ஸோ ஆரம்பிக்கிற விதம் ரொம்ப முக்கியம். ஏழாவது விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம எதை பற்றி நம்ம பேச போகிறோம். இப்போ நம்ம தலைப்பு எழுதியாச்சு, எப்படி ஆரம்பிக்கிறோம்னு பேசியாச்சு. அந்த இடைப்பட்ட பகுதியை வந்து நம்ம என்ன பேச போகிறோம். நிறைய பேர் கருத்துக்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பேசுவாங்க. சில பேர் நம்ம லைஃப்பில் நடந்த ஒரு விஷயத்த வந்து தத்ரூபமாக அழகாக பேசுவாங்க. சில பேர் வந்து கற்பனை கதைகள் வந்து நிறையா சொல்லுவாங்க. இதில் வந்து நீங்கள் எந்த ஜேர்னர் வந்து நீங்கள் தேர்ந்தெடுக்க போகிறீங்க. இப்போ நான் என்னோட கடுதாசிக்காரிக்கு நான் தேர்ந்தெடுத்த ஜேர்னர் வந்து என் ஆக்டிங்கும் போய் சேரணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நான் மையப்பகுதியாக வச்சதுனால நான் மோன ஆக்டிங் அப்படிங்கிற ஒரு ஸ்கில்லை வந்து எடுத்துக்கிட்டேன். உதாரணத்துக்கு நான் இப்போ எங்கள் அத்தைகிட்ட பேசுகிறேன் அப்படின்னா, ஒரு சமுதாயத்துலேருந்து பேசுகிறவங்க வந்து ஆப்போசிட்லேருந்து பேசுகிறாங்க, அந்த அவங்க இப்போ சித்தியாக ஒரு குரல் எழுப்புறாங்க அப்படின்னா நான் கொடுக்குற ஒரு நார்மலாக ஒரு பதில் கொடுக்குறேன்ல, அது வந்து அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பதிலாகவும், அவங்க என்கிட்ட கேட்குற கேள்வி வந்து மற்றவங்களோட பிரச்சனையாகவும் நான் கொடுக்குறது பதிலாகவும் வந்து நான் வந்து அந்த கடுதாசிக்காரி வந்து நான் டிசைன் பண்ணியிருந்தேன். ஸோ அந்த மாதிரி உங்களோட ஜேர்னர் நீங்கள் எந்த மாதிரி அந்த பகுதியை கொண்டு போக போகிறீங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். எட்டாவது விஷயம் வந்து நம்ம முடிக்கும் விதம். அதாவது முடிவுரை. நம்ம சின்ன வயசுல கட்டுரை எழுதும்போது முன்னுரை, பொருளுரை, முடிவுரை அப்படின்னு எழுதுவோம்ல, அந்த மாதிரி தான் நான் என்னோட கடுதாசிக்காரிக்கு வந்து லாஸ்ட் 2 வரிகள் மட்டும் வந்து கவிதை பாணியில எழுதியிருப்பேன். மற்றது எல்லாம் வந்து நம்ம நார்மலாக பேசுகிற ஒரு வழக்கு மாதிரி இருக்கும். லாஸ்ட் 2 வரிகள் மட்டும் கவிதை பாணியில். ஏன்னா நம்ம தமிழை வந்து சரியான முறையில் பயன்படுத்தும் போது அதோட பெரிய அழகு வந்து இல்லைன்னு சொல்லுவாங்க. எனக்கு அதனால ஒரு லாஸ்ட் 2 வரி மட்டும் கவிதை பாணியில். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, நான் கடுதாசிக்காரியில் வந்து மாதவிடாய் பற்றின ஒரு கடுதாசி எழுதியிருந்தேன். அதில் வந்து மற்றது எல்லாமே வந்து நம்ம பொண்ணுங்க படக்கூடிய கஷ்டங்களை நார்மலாக பேசியிருப்பேன். முதுகு வலியாக இருக்கட்டும், அடிவயிறு வலியாக இருக்கட்டும், நார்மலாக கொண்டு போயிட்டு லாஸ்ட் 2 வரி மட்டும் மாதவிடாய் காலத்தில் நீ சிந்தும் ஒவ்வொரு இரத்த துளியும் பெண் என்பவள் இவ்வளவு வலிமையானவள் என்பதற்கு ஒரு உதாரணம் அப்படின்னு ஒரு 2 வரியை மட்டும் வந்து ஒரு கொஞ்சம் எனக்கு பிடிச்ச ஒரு தமிழ் பாணியில வந்து நான் கவிதை பாணியில வந்து அதை நான் எழுதியிருப்பேன். அதனால முடிவுரை வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்கள் நீங்கள் ரிஜிஸ்டர் ஆகிற மாதிரியான ஏதாவது விஷயங்கள் பண்ணணும்.
ஒன்பதாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்னேச்சர். அதாவது நீங்கள் இந்த படைப்போட அடையாளம் இதுதான் அப்படிங்கிறத ஒரு சிக்னேச்சர் வந்து ரொம்ப முக்கியம். இப்போ என்னோட கடிதாசிக்காரியில் வந்து சிக்னேச்சர் என்ன அப்படின்னா, நம்ம பொதுவாக கடிதத்தில் என்ன எழுதுவோம், லாஸ்ட்ல இப்படிக்கு, ஸோ இப்படிக்கு Gabrella அப்படின்னு நான் தான் இந்த பகுதியை எழுதுனது, இந்த பகுதியை பேசினது நான் தான் அப்படிங்கிற ஒரு அடையாளம் வந்து இப்படிக்கு கேப்ரலான்னு போடுறது மூலமாக அது எனக்கு கிடைக்கும். ஸோ அதனால் நீங்கள் உங்களோட படைப்புக்கு வந்து லாஸ்ட்டாக நீங்கள் கொடுக்க போகிற சிக்னேச்சர் ரொம்ப ரொம்ப முக்கியம். 10வது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரெசன்டேஷன். நீங்கள் வந்து ஆரம்பத்தில் எப்படி தலைப்பு, நம்ம எப்படி ஆரம்பிக்க போகிறோம், என்ன பேச போகிறோம், எப்படி முடிக்க போகிறோம்னு ஒரு விஷயம் இருந்து இல்லையா, ஆன் ஸ்க்ரீனில் உங்களை எப்படி நீங்கள் காட்ட போகிறீங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ உதாரணத்துக்கு நம்ம சொல்லணும்னா, இப்போ நீங்கள் நான் வந்து கடிதாசிக்காரியில் வந்து சாரி கட்டிட்டு தோடு சின்னதாக ஒரு தோடு ஜிமிக்கியோ போட்டுட்டு, ஆரம்ப காலத்தில் வந்து ஒரு ஒரு க்ரீன் கலர் ப்ளவுஸும் ஒரு பிளாக் ஒரு ஆஃப் சாரி, அதுதான் ரெகுலராக பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து கல்யாணம் ஆனதுக்கப்புறம் புடவை கட்டிட்டு நான் பண்ணியிருப்பேன். அந்த மாதிரி நான் என்னோட கடுதாசிக்காரியில நான் இந்த மாதிரி தான் நான் என்னை டிசைன் பண்ணிக்க போகிறேன். இன்னும் நான் உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, இப்போ பருத்திவீரனில் பிரியாமணி மேம் எப்படி இருந்தாங்கன்னு சொல்லி நம்ம யோசிக்கும் போது, அவங்க வந்து கருப்பு தாவணி கட்டியிருந்தாங்க, கருப்பு ப்ளவுஸு, ஒரு பூ போட்ட பாவாடை, சைடு பாவை வந்து நல்லா வலிச்சு என்ன வலிச்சு வாரி வந்து பின்னிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து அந்த கேரக்டரைசேஷன், அதாவது அந்த கேரக்டரை வடிவமைக்கிறது, நம்ம பேச போகிற நம்ம சொல்ல போகிற அந்த கண்டென்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்மளை வந்து வடிவமைச்சுக்கிறது வந்து ரொம்ப முக்கியம். அது வந்து இன்னும் வந்து கூடுதலாக பார்க்குறவங்களுக்கு வந்து இவங்க வீடியோவில் வந்து இவங்க வந்து இப்படி தான் இருப்பாங்க, இப்படி தான் அவங்களை ப்ரெசென்ட் பண்ணிப்பாங்க அப்படின்னு வந்து நம்மளை இன்னும் ரிஜிஸ்டர் பண்ண வைக்கிறதுக்கான ஒரு விஷயம் வந்து ஆன் ஸ்க்ரீனில் வந்து நீங்கள் உங்களை ப்ரெசென்ட் பண்ணிக்கிற விதம். ஸோ எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயங்களை வந்து ஒரு 10 பாயிண்ட்டாக வந்து நான் சொல்லிட்டேன். இது வந்து பர்சனல் லைஃப்பில் இருக்கவங்களுக்கு எப்படி நான் ஒர்க் அவுட் ஆகும், இது நடிப்புத்துறை இருக்கவங்களுக்கு வந்து சின்ன விஷயமா யூஸ் ஆனாலும் சரி, பர்சனல் லைஃப்பில் இருக்கிறவங்களுக்கு வந்து நம்மளோட எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் சரி, அதுக்காக நம்ம சொந்தமாக ஒரு இனிஷியேட் எடுக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த முயற்சி தான் வந்து நான் இதில் வந்து கம்பேர் பண்ணுறேன். ஏன் அப்படின்னா, நான் பல கடிதாசிகாரி பண்ணியிருந்தாலும் அதில் ஒரு பகுதி வந்து சன் டிவியில் போய் ரீச் ஆகி அதை பார்த்து தான் வந்து எனக்கு சுந்தரியில் கதைக்கேற்ற கதாநாயகியாக வந்து நான் அதில் வந்து நான் வந்திருந்தேன். அது மூலமாக தான் மக்கள்கிட்ட வந்து என்னால் பரிச்சயப்பட முடிஞ்சது. அதனால தான் நான் சொல்கிறேன், நம்ம ஒரு ஓனாக ஒரு விஷயத்தை நம்ம ட்ரை பண்ண ஆரம்பித்தோம் அப்படின்னா அது என்னைக்காவது ஒரு நாள் நமக்கு வந்து கண்டிப்பாக ஒரு பலன் கொடுக்கும். ஸோ இந்த மாதிரியான நிறைய பகுதிகள் நான் லைஃப்பில் அனுபவிச்சதாக இருக்கட்டும், நான் எங்கேயாவது ஒரு நல்ல விஷயங்கள் கேட்டேன்னா அதெல்லாம் சேகரித்து ஒரு பகுதியாக நான் கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணுவேன். இந்த வீடியோ கூட எனக்கு ஒரு சின்ன ஒரு ஸ்டார்டிங் மாதிரி தான். ஏன்னா நான் இப்போ ப்ரெக்னென்சி பிரேக்கில் இருக்கிறதுனால நடிகர்களோட முகம் வந்து பரிச்சயம் ஆயிட்டே இருக்கணும். அதுக்கான ஒரு முயற்சியை தான் இந்த பிரேக்கில் கூட நான் பண்ணிட்டு இருக்கேன். நான் எப்போதுமே சொல்கிற ஒரு விஷயம் அதுதான், ஒரு கலைஞனுக்கு முக்கியமான ஒரு சப்போர்ட் வந்து மக்கள் தான், மக்கள் தான், மக்கள் தான். ஏன்னா நான் இப்போ ஒரு நல்ல லைஃப் வாழ்கிறேன்னா அதுக்கு காரணம் மக்கள் தான். ஸோ அது ஈச் அண்ட் எவ்ரி வீடியோலையுமே வந்து அதில் வந்து மக்களோட பங்களிப்பு வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். அதுக்கு நான் எப்போதுமே கடமைப்பட்டிருக்கேன். ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். எல்லாரும் சொல்கிற மாதிரி தான், என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாலோ, வந்து கேபியை கடுதாசிக்காரியாக பிடிச்சிருந்தாலோ, இல்லை பர்சனலாக என்னை பிடிச்சிருந்தாலோ, நீங்கள் கீழே சப்ஸ்கிரைப் இருக்க அந்த பட்டனை வந்து நீங்கள் டச் பண்ணீங்க, பக்கத்தில் இருக்கிற பெல்லை வந்து ட்வைன்னு தட்டிட்டீங்கன்னா நான் பண்ணுற ஒரு வீடியோஸ் எல்லாம் வந்து உங்கள்கிட்ட ரெகுலராக வந்து சேர்ந்துட்டே இருக்கும். So thank you, thank you so much. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.